Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில அனைவருமே மிஸ் பண்ணாத பலன், மந்த்லி பலன், ஏப்ரல் மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த 12 ராசி கொடுக்க போகுது, யாருக்கு ராஜயோகம் இருக்குது, அது என்ன காரணம் நான் சொல்றேன். இந்த ஏப்ரல் மாசத்துல 30 வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க, 5 கிரகத்தோடைய கூட்டணி. 5 கிரகம் நம்ம வாழ்க்கையில பஞ்சபூத கிரகம் சொல்லுவாங்க. 5 விதமான ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பான ஒரு அமைப்பு அது நடக்கும். அது எந்த ராசிக்கு இருக்க போகுது, அதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவியில தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், மற்ற எல்லா கிரக பயிற்சி பலன் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாருங்க, விசேஷம்னு எடுத்துக்கிட்டா மெயினான விஷயம், மெயினான விசேஷம் பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமான காலம். அதாவது ஏப்ரல் மாசம் 11ஆம் தேதி சூப்பரா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம் சொல்லுவாங்க, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அடுத்து தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தான். இதுதான் முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாசத்துல. அனைவருமே இதை கண்டினியூ பண்ணி கண்டிப்பாக இந்த மாச பிறப்பா இருக்கட்டும், இந்த பங்குனி உத்தரமா இருக்கட்டும், முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். இது தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில கண்டிப்பா பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலியான ஒரு குணம் மிதுன ராசி கிட்ட இருக்கும். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மிதுனத்துக்கிட்ட உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ராசி எதுனா அந்த மிதுன ராசி தான். தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் எல்லாமே பாருங்க இந்த மிதுன ராசி கிட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இந்த மிதுனத்துக்கு தான் இருக்கும். ஏன்னா யாருக்கிட்ட எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கும் சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க.
இதான் மிதுனம். எப்போதுமே சரி, புத்திசாலியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் எல்லாமே பாருங்க மிதுனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிப்பாங்க. மெயினா மாத பலன் பாக்குறோம்னா இந்த மாசத்துல உங்க ஜாதகத்துல எதுவும் திசைகள் புத்திகள் உள்ள கிரகம் மாறுதான்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும். தசாபுத்திங்கிறது உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இது உங்களுக்கு நடக்குங்க, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இதை பார்த்து பயணிங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு ராஜயோகம் வருதுன்னு சொல்லுவாங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க விதி ஜாதகத்தை வச்சு தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் உங்க ஜாதகத்துல எல்லா வீடியோ நான் கொடுக்கக்கூடிய காரணம் இதுதான். விதியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. ஏன்னா உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் பொது பலன் நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்குறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப மேஷத்தை, அதாவது இந்த மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார் கிரகம் இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு ராசியில இருந்து ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அடுத்து நான்காம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார், சஞ்சாரம் செய்யறார். அதாவது கன்னி ராசியில. 10ஆம் இடத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் பிளஸ் ராகு பகவான், அதோட சேர்ந்து சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கார் 10ஆம் இடத்துல திக்பலமாயி. ஆனா ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அது 11ஆம் பாவத்துக்கு வர்றார். அதாவது மேஷத்துக்கு 12ஆம் பாவத்துல குரு பகவான் இருக்கார். நல்லா பாத்துக்கங்க, உங்களுடைய அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா கிரக அமைப்பு நல்லா சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா கேந்திரத்துல எல்லா கிரகம் கேந்திர யோகம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் திக்பலம். 14ஆம் தேதி வரை சூரியன் திக்பலமாக உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தாவே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியை கொடுத்துரும். ஏன்னா அது சூரியன் 10ஆம் இடத்துல இருந்தா திக்பலமானா ஒரு கிரகம் 100க்கு 200% நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப ஏப்ரல் 14க்குள்ள மிதுன ராசிக்கு என்னென்னதான் நடக்கும், ஏகப்பட்ட விஷயம் நடக்கும்னு அர்த்தம். ஒரு அங்கீகாரமா, ஒரு எப்படின்னா ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய அளவுக்கு நீங்க போவீங்க. ஏப்ரல் மாசம் நான் 14ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு சொல்றேன், நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எடுத்தவன இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடாது மிதுனத்தை பொறுத்தவரை. ஏன்னா இதுக்கு முன்னாடி இங்க புதன் நீசம் தான், ரெண்டு மாசம் போட்டு புரட்டி பிடிச்சி மிதுன ராசியை. மருத்துவமனைக்கு போகாதவங்க எத்தனை பேர் கேட்டு பாருங்க. மருத்துவமனைக்கு போகாதவங்க எத்தனை பேர்? மருத்துவ செலவா, தொழில்ல விரயமா, மாமனார் மாமியார் உள்ள பிரச்சனையா, இல்ல பெருங்கொண்ட பணத்துல பிரச்சனையா, பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியலையா, இல்ல தொழில்ல ஒரு மந்தமான தன்மையா, வேலை உத்தியோகத்துல இடம் மாற்றமா, அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியத்திலும் சரி, கடன் பிரச்சனை இருக்கட்டும், வேலை பிரச்சனை இருக்கட்டும், வெளிநாட்டு வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு சரியான ஒரு அனுகூலம் இல்லை. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய புதன் நீசமாயி வக்ரமரா ரிவர்ஸ்ல போனாரு. இப்ப நம்ம முன்னாடி நடந்து ஓடனா வேகமா ஓடிடுவோம் ஒரு இடத்துக்கு. ஸ்லோவா போனா எப்படி போக முடியும்? அப்படியே மெதுவா தானே போவோம். அது மாதிரிதான் பலன் நடந்துச்சு. 1.5 மாசமா மிதுன ராசிக்கு டைம் சரியில்லை. 1.5 மாசம் சும்மா அப்படியே வச்சு செஞ்சார். ராகு ஏமாத்திட்டார், நிறைய விஷயத்துல ஏமாத்திட்டாங்க. இதெல்லாம் நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. இதுல என்னன்னா, புதன் பகவான் பாருங்க, உங்களுக்கு கரெக்டா நம்ம சொன்ன டேட்டுக்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஏப்ரல் 7க்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையில நல்ல எதிர்காலமே இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க சூரிய பகவான் வந்ததுனால உங்க வாழ்க்கையில வெளிச்சம். ஏன்னா இங்க சூரியன் வந்து 10ஆம் இடத்துல திக்பலமா உட்கார்ந்துருக்காரு. நான் பாத்துக்கிறேன் உன்னை அப்படிங்கிறார் சூரியன். நான் உன்னை பாத்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற? நான் வெற்றிக்குள்ள அதிபதி உன் மேல வந்துட்டேன், நீ வெற்றிப்படியை நோக்கி ஏற ரெடியா நின்னுங்கிறார். ஒவ்வொரு ஸ்டெப்பும் உனக்கு நான் போட்டு கொடுத்துருக்கேன், அழகா போட்டு கொடுத்துருக்கேன். அந்த ஸ்டெப்ல காலை வச்சு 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 மெதுவா ஆளுக்கு ஏத்தாப்புல மாத்திக்கிட்டு ஏறுப்பாம்பர் சூரியன். ஏன்னா 10ஆம் சொன்னல, 100க்கு 200% நல்ல பலன் கொடுக்கணும். அதுக்கான நேரம் மிதுனத்துக்கு இருக்கு ராஜா. கவலையை விடாம நீங்க பாட்ட உங்க லைஃப போயிட்டே இருக்கு. யாருதான் கர்ம வினை இல்லாத மனிதன்? எல்லாத்துக்குமே கர்ம வினையை இறைவன் கொடுத்திருக்கார். அந்த கர்ம வினையை ஜெயிக்கிறத நம்முடைய மைண்டா இருக்கணும். எதுலையுமே ஒரு சவாலா எடுத்து ஒரு வேலை செய்யுங்க. எப்படிப்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு வழி இருக்கு, அதுக்கு ஒரு குறுக்கு வழி இருக்கு, ஷார்ட் வழி இருக்கு. இது மிதுனத்துக்கு தெரியும். உங்க அறிவை மட்டும் யூஸ் பண்ணுங்க, எதுக்குமே நீங்க பயப்பட மாட்டீங்க. அறிவை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணி அடிச்சீங்கன்னா கரெக்டா அடிக்கலாம் ஒவ்வொரு அடியும். உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அதை வெளியில கொண்டாடலாம், அவ்வளவுதான். இதுதான் மிதுனம். உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. திறமை இல்லாத ஆளுன்னு உங்களை யாருமே சொல்ல முடியாது தெரியுங்களா? அப்படிப்பட்ட ஒரு டேலண்டான குணம் உங்களுக்குள்ள இருக்குது. எது வந்தாலும் சரி கலங்காம இருந்து எதுக்குன்னு அடிங்க. அடிக்கிற அடி தரமான அடியா இருக்கணும். ஏன்னா மிதுனத்துக்கு வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசிக்காரங்க. நான் சொன்ன இந்த வக்ர நிவர்த்தியான உடனே சொந்தமா தொழில் பண்ணணுமா, ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுத்தியை பார்த்து ஜாதக நோட்டை எடுத்து போய் பாருங்க. எனக்கு தொழில் பண்ற ஆசை வந்துருச்சுங்க. ஏன்னா சனி 10ல வந்துட்டாரு. பண்ண ஆசை வருமா வராதா? பெருசா பண்ணணும்னு ஆசை வருமே. சனி ராகு அப்படியே கற்பனையில அப்படியே மிதக்க வைக்கும் ராஜா உங்களை மிதுன ராசிய. அப்படியே பயணிங்க, சூப்பரா இருக்கும். தசாபதி நல்லா இருந்தா இப்ப தொழில் பண்ணுங்க, பயங்கர லெவலுக்கு வருவீங்க. உத்தியோகத்துல யாருக்குமே பிரச்சனை இல்லாதாலே இல்ல. உத்தியோகத்தோட கிடையாது. உத்தியோகத்துல உள்ள தடைகள் நீங்கிரும். நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது மிதுனத்துக்கு.
ஏன்னா செவ்வாய் நீசமாயி படுத்தி விட்டாரு எங்க வேலையில. இவர் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா போதும், வாயால மாட்டி வீட்டுல நிறைய பேர் வேலையை விட்டுட்டு உட்காந்தவங்க எத்தனை பேர் கேளுங்க. மேக்சிமம் இந்த 3 மாசம் மட்டும், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த 3 மாசம் எவ்வளவு பேர் வீட்டுல உட்காந்தீங்க? வேலை இல்லாம, தடுமாற்றம் இல்லாம, கடன் இல்லாம, பகை இல்லாம, எதிரி இல்லாம, லாபம் இல்லாம, காசு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்தவங்க எத்தனை பேர்? லிஸ்ட் எடுக்கலாம் மிதுனத்துல. இதெல்லாமே இனி இருக்காது. ஏன்னா செவ்வாய் இங்க வக்ரம், இனிமே அது கொடுக்க மாட்டார். செவ்வாய் வக்ரம் இப்போதான் அவர் நல்லா பலமாயிட்டார். உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம். நீசமா இருந்தாலும் எல்லா கிரகமும் உங்களுக்கு 10ஆம் இடத்துல பலமா இருப்பதால் இந்த நீசபங்கம் வேலை செய்யாது. அப்ப வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வெளியூர்ல போனாலும் சரி, இல்ல வெளிநாட்டுல போனாலும் சரி, வேலை கன்றி விட்டு கன்றி மாறக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு யாருக்கு வரும்? மிதுனத்துக்கு வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது, மாத்தவே முடியாது. மிதுனத்துடைய இப்ப இவங்க வெற்றியை யாராலையும் மாத்தி அப்படி வைக்க முடியாது. அப்ப நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி பர்ஃபெக்டா கொடுப்பாரு. இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா வேலை செய்யும் மிதுனத்துக்கு. ஏன் வண்டி வாங்கணும், வாகனத்தை வாங்க சொல்றீங்க? ஏன்னா சூரியன் பாக்குறாரு, சுக்கிர பகவான் பாக்குறாரு, புதன் பகவான் பாக்குறாரு, சனி பகவான் பாக்குறாரு. இவ்வளவு கிரகம் உங்க ராசியை பார்த்தா, 4ஆம் இடத்தை பார்த்தா என்ன ஆகும்? நான் வீடு தான் வாங்க போறேன், நான் வண்டி தான் வாங்க போறேன், நான் வாகனத்தை வாங்க போறேன், இதான் பிளான் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்குள்ள நீங்க இருக்கணும். இருக்கீங்களா இல்லையா? கண்டிப்பா இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சகோதர சகோதரி உறவு சூப்பரா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், குலதெய்வ அருள் முழுக்க முழுக்க இருக்குங்க, சூப்பரா இருக்கும். குலதெய்வ அருள் சந்தோஷம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தாய் மாமா உறவா இருக்கட்டும், இல்ல கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தமா இருக்கட்டும், எல்லாமே சரியாகி உங்களுக்கு அனுகூலமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, காதல் திறமை ரெண்டாவது ஒன்று, மெயினா படிப்பு கல்வி பர்ஃபெக்டா உங்களுக்கு 7ஆம் தேதிக்கு அப்புறம் கல்வியில நிறைய பேர் அதிக பேர் மார்க் எடுக்கிறது யாரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா பலதா இருப்பாங்க. மிதனராசியா இருப்பாங்க. புதன் வக்கர நிவர்த்தி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், டாப்பா வரக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. தந்தை தாயோடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மறைமுக வருமானம் பட்டைய கலப்பும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, லாப வருமானம் சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி திடீர் லாட்ரி யோகம் எடுக்கிற மைண்ட் தாட்டுக்கு போயிட்டேன், எடுங்க லாட்ரி யோகத்தை, அடிக்க போது பெருசா கண்டிப்பா அடிக்கக்கூடிய யோகம் வரும். அதுக்காட்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கமிஷன் ஏஜென்சி, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே நீங்க கிங்குங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு. டைமிங் சூப்பரா இருக்கு. ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். மெயினா இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் மிருகசீடம். தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம், எல்லாத்துலயும் புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட மட்டும் இருக்கும்.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க மிருகசீரிடம். டக்கு நான் ஃபாஸ்டா சொல்லிட்டு உங்களுக்கு சொல்றேன். நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. ஏன்னா செவ்வாய் இங்க வக்ரமா இருந்தார் பாத்தீங்களா? அப்ப வேலை உத்தியோகத்துல யாருக்கு பிரச்சனை வந்துச்சு? கடன் வந்துச்சா, பகை வந்துச்சா, உடம்பு மருத்துவ செலவு வந்துச்சா? கேளுங்க. மிருகசீரிடத்தை. இல்ல லாபத்துல பிரச்சனை வந்துச்சா, இல்ல வருமானம் ஒரு படிப்புகள் ஒரு பந்தமான தன்மையை பார்த்தாங்களா, இல்ல வேலை அடிக்கடி மாத்துறீங்களா, இல்ல வேலையை விட்டுட்டீங்களா? கேட்டா சொல்லுவாங்க ஆமா அப்படிம்பாங்க. இனிமே இந்த பிரச்சனை இருக்காது, நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலம், வெற்றி. கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறை, வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே சூப்பரா பட்டை கிளப்புவாங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். எது வந்தாலும் சரி, நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, என்னை முடிஞ்சா நீ மோதிப்பார் அப்படிம்பாங்க. திருவாதிரை யாருக்கும் பயப்படாத நட்சத்திரங்க அது. அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போது வந்தாலும் சரி கலங்க மாட்டாங்க. கலங்காம அப்படியே ஒரு எப்படின்னா ஒரு துன்பத்தை முனி சிரிப்புல காட்டிட்டு போயிடுவார். துன்பம் மனசுக்குள்ள இருக்கும், ஆனா சிரிச்சுட்டு போயிடுவார். யாருக்கிட்ட எப்படி பேசி என்ன எந்த ஒரு இடத்துல எப்படி பேசினா எந்த காரியத்தை உள்ள கொண்டாடலாம். நல்லா ஒரு பயங்கரமான டேலண்டான ஒண்ணு இருக்கும். இப்ப பாருங்க, எல்லா கிரகம் கூட்டணி வந்து 10ஆம் இடத்துல உட்காருது. உங்க பிளான் என்ன பிளான்? பட்டமா, பதவியா, புகழா, அந்தஸ்தா, கௌரவமா, தொழிலா? இதுக்குள்ள இருக்கீங்களா இல்லையா? கண்டிப்பா இருப்பீங்க. சுப செலவு பண்ணீங்களா பண்ணலையா? வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, புதுசா தொழில முதலீடு பண்றது, லாபம் பாக்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். பர்ஃபெக்டா வேலை செய்யும். எல்லாமே சனியுடைய கால்கள் நிக்குது. அப்ப சனி பகவான் அங்க இருந்து சேர்ந்துட்டாருன்னா நிறைய பேருக்கு சனி ராகு யாருக்கெல்லாம் யோகம் இருக்கோ நல்லா பாருங்க. திருவாதிரை பிறந்திருக்கீங்கன்னா யாருக்கு சனி ராகு நல்லா இருக்கோ இப்ப இவங்க தான் ஃபர்ஸ்ட் டாப்ல இருப்பாங்க. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், நிறைய விஷயத்துல மனைவி, மருத்துவ செலவு எல்லாமே சரியாயிரும். குடும்பத்துல நல்ல ஒரு சுபமான ஒரு அனுபவத்தை பார்ப்பீங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரம், பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒழுக்கமான குணம், இதெல்லாம் படிப்படியா சொல்லலாம். இதெல்லாம் இருக்கும் உங்கள்கிட்ட. அப்படியே ஒரு எப்படின்னா ஒரு அன்பால காரியத்தை சாதிக்கலாம். நீங்க ஒண்ணும் இல்ல, புனர்பூச நட்சத்திரத்தை போயிட்டு அன்பா பேசி ஒரு காரியத்தை சாதிச்சுட்டு வாங்க, சூப்பரா சொல்லுவாங்க. நீ அடவடியா பேசிட்டு வாங்களே, நீ என்ன வேணா பாத்துக்க அப்படின்றாங்க. அன்புக்கு அடிமை புனர்பூசம். இவங்க ரொம்ப புனர்பூசம் வாழ்க்கையில அப்படியே அடிபட்டுட்டே வந்தாங்க. ஒரு வருஷமா சரியில்லை லைஃப்ல, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனை போயிட்டாங்க. இனிமேல் லைஃப்ல நல்லா ஒரு மாற்றங்கள் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு சார்ந்த விஷயம், கல்வி சார்ந்த விஷயம், நிறைய ஒரு மாற்றங்கள், தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள், இதெல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் இனிமே வெற்றி தான், தோல்வியே கிடையாது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது எல்லாமே பண்ணிக்கிங்க, சூப்பரா இருக்கும். இப்ப புனர்பூசணத்துல பிறந்தவங்க சுப செலவா பண்ணா எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையுது. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை ஏறுமுகமாகவே அமைகிறது.